அமித்ஷா அவர்கள் சொன்னாங்க, 2026இல் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி அமையும் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்றாரு நாடாளுமன்றத்துல.
2011ல என்ன சொன்னாங்க? 2011ல என்ன சொன்னாங்க? 2019ல என்ன சொன்னாங்க? 2021ல என்ன சொன்னாங்க? எப்பவுமே அதான் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஆசை அது. அதற்கான களம் இங்கே இருக்கிறதா அப்படிங்கிறத பார்க்கணும். முதல்ல தமிழக மக்கள் வந்து எதை ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்குவாங்களே தவிர ஆதிக்கவாதி சக்திகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த மாதிரி தமிழ்நாடு மாதிரியான ஒரு மாநிலம், அந்த மக்களுடைய மனநிலை வேற எங்கேயாவது இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கவே இருக்காது. நாம் இன்றைக்கும் கூட மதங்களை கடந்து இனங்களை கடந்து ஒற்றுமையாக தான் இருந்துக்கிட்டே இருப்போம், இருந்துக்கிட்டே தான் இருப்போம். ஏன்னா நமக்கு கற்றுக் கொடுத்த தமிழ் இலக்கியம், தமிழ் வரலாறு அப்படிப்பட்டது. அதை அவங்களால மேட்ச் பண்ணவே முடியாது. அவங்க அப்படிப்பட்டவர்கள் தான், மக்களை மதத்தின் பால் பிரிக்கக்கூடியவர்கள் தான் அப்படிங்கிறத தமிழக மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கிறார். அந்த உணர்வு இருக்கும் வரை பாஜகவால் இங்கே ஜெயிக்கவே முடியாது. ஆட்சி அமைக்கிறது இருக்கட்டும், ஒரு சீட்டில் கூட ஜெயிக்க முடியாது.